வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. இன்று ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல போகிறேன். ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்களோட அண்ணாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வந்தாங்க. அவங்களோட ஆயில் பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 21 நாள் ரொம்ப கடுமையான கண்டகத்தில் இருக்காங்க. அதில் இருந்து தப்பித்தாலும் கார்த்திகை 20ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு பாதிப்பாகும். அதாவது 21 நாளைக்குள்ளே அவங்களுக்கு கண்டகம் ஆயில் பாகம் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அதை மீறினாலும் கார்த்திகை 20 வரைக்கும் தான் அப்படின்னு சொன்னேன். அதில் வந்து டாக்டருங்கள் வந்து அவங்களுக்கு மஞ்சக்காமாலை வந்து ரொம்ப லிவரெல்லாம் கெட்டு போச்சு, ரொம்ப அவங்க குடிப்பழக்கத்துக்கும் அடிமை, ரொம்பவும் பாதிப்பில் இருக்காங்க. அதை வந்து தம்பியோட லிவரை எடுத்து வச்சா இவங்க இன்னும் 20 வருஷம் வாழுவாங்க, அதனால் தம்பியோட லிவர் வந்து வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களோட ஜாதகத்தையும் கொண்டு வந்து அப்புறம் பார்த்தாங்க, தம்பியோட இது வைக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு இவங்க ஆயில் கண்டகம் தீர்ந்து போச்சு. அப்போ வந்து நீங்கள் வச்சு உங்களோட உடல் உபாதையும் வந்து கெடுத்துக்க வேண்டாம், உங்களோட ஜாதகத்தில் இப்போ சரியில்லாமல் இருக்குது, அதனால் இப்போ வேண்டாம், அவங்களோட ஆயில் கண்டகமே பாதிப்பில் இருக்குன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் பலவித பிரச்சனை ஆயிட்டு டாக்டருங்க வந்து அதெல்லாம் இல்லை, நல்லா 20 வருஷம் வாழுவாங்க, அதனால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அவங்க அண்ணா, அதாவது மருத்துவ சிகிச்சை செஞ்சிட்டு இருக்க அண்ணாவும் கொடுங்க அப்படின்னு தம்பியை கேட்கும்போது மறுக்கிறாரு. மறுக்கிறதுனால இது வந்து ஜோசியம் பொய், ஜோசியத்தை நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லி நீங்கள் கொடுங்க கொடுங்கன்னு வற்புறுத்தியிருக்காங்க. ஆனாலும் அவங்களோட மனசு கொடுக்க ஒப்பு இல்லாமல் கொடுக்கல. இப்போ 15 நாள் அந்த கெடுவு 21 நாள் வச்சதை 15 நாளில் இறந்துட்டாங்க. இப்போ வந்து எப்படி அவங்கள காப்பாற்ற முடியல இல்லையா? அதனால் வந்து டாக்டருங்க இந்த மாதிரி ஜோசியத்தை நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தெய்வ சக்தி அவங்களுக்குன்னு இருக்குது. டாக்டருக்கு இருக்குது, நமக்கும் இருக்குது, எல்லா வேலையிலையும் இருக்குது. ஆனால் நம்ம வேலையை உசத்தியாக நினைப்போம், ஆனால் அதுக்காக இன்னொரு வேலையை இன்னொரு தொழிலை குறை சொல்லாதீங்க. ஏன் நான் கேட்குறது அதுதான். எந்த தொழிலாக இருந்தாலும் மட்டம் தட்டி பேசாதீங்க. அவங்க ஜோசியரை அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொய் அப்படின்னு சொல்லாதீங்க. அதுவும் ஒரு நாள் செல்லும். டாக்டரும் ஒரு உயிரை காப்பாற்றுறாங்க. எல்லா வித தொழிலாளிகளும் நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று, அவங்க அவங்க தொழிலை உயர்த்தியாக பேசுங்க, ஆனால் அதுக்காக மற்ற தொழிலை மட்டம் தட்டாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.